வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிரணிகள் ஒன்றிணைவு சாத்தியப்படுமா? சந்தேகம் வெளியிட்டுள்ள சுனில் ஹந்துனெத்தி. காவல்துறைக்கு கிடைக்கப் போகும் பணம். இந்தியா பறந்தார் சஜித் பிரேமதாச. இலங்கை சவுதிக்கிடையில் கடல்சார் ஒத்துழைப்பு கலந்துரையாடல். வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அதிகரிக்கும் உயிரிழப்பு, அச்சத்தில் மக்கள். தமிழர் பகுதியில் பறிபோன பல்கலைக்கழக மாணவனின் உயிர், கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். வத்திகான் வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு வருகை. சமத்துவம் என்ற போர்வையில் தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்காக வேலை திட்டங்கள். ஸ்ரீநாத் எம்பி. போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் மரணம்.
தொடர்ந்து விரிவான செய்திகள். எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும், அது நல்லது, அதனை நாம் வரவேற்கின்றோம். ஆனால் எதிரணிகள் ஒன்றிணைவு சாத்தியப்படுமா என்பது சந்தேகமே என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக எதிரணிகளால் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் முன்னெடுக்கப்படவுள்ள பேரணி தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிரணிகளின் போராட்டம் பற்றி அந்த தரப்புகளிடம்தான் கேட்க வேண்டும். இருந்தாலும் எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும். அவ்வாறு ஒன்றிணைவது நல்லது. ஆனால் அது சாத்தியப்படுமா என்பது சந்தேகமே. நாம் கூட்டம் ஒன்றை நடத்துவதாக இருந்தால் ஒரு கிழமைக்கு முன்பு இருந்துதான் தயார்படுத்த வேண்டும். ஆனால் இவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்னரே தயாராகிவிட்டனர். மக்களை திரட்டுவதற்கு இவர்களுக்கு ஒரு மாதம் செல்லும் என்பது இதன் மூலம் புலப்படுகின்றது. நாம் எதிரணியில் இருக்கும்போது சிறப்பாக செயற்பட்டோம். இணைய வேண்டிய இடங்களில் இணைந்து பயணித்தோம். இது ஜனநாயக பண்பு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காவல்துறை அதிகாரிகள் தங்கள் சொந்த சீருடைகள் மற்றும் சப்பாத்துக்களை வாங்குவதற்கு ஒரு ரொக்க உதவித்தொகை பெற உள்ளனர். அவர்களின் விநியோகத்திற்கான பிரச்சினைக்குரிய கேள்வி கோரலை ரத்து செய்ய அரசாங்கம் முடிவு செய்ததை தொடர்ந்து மேற்கொண்ட முடிவு எடுக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
முறைகேடுகள் மற்றும் நிர்வாக சிக்கல்கள் காரணமாக கொள்முதல் செயல்முறைகள் முடங்கியுள்ளதால் அதிகாரிகள் தேவையான உடைகளை மேலும் தாமதமின்றி பெறுவதை உறுதி செய்வதற்கான இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர்களின் காலணிகள் கிடைக்கவில்லை. மேலும் கேள்விக்கோரல் சிக்கல்கள் காரணமாக அவற்றின் வெளியீடு மூன்று ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டது. இந்த முறைகள் சீருடைகள் மற்றும் காலணிகள் இரண்டுக்கும் கேள்விக்கோரலில் சிக்கல்கள் இருந்தன. எனவே தொடர்புடைய அனைத்து கேள்விக்கோரல்களையும் ரத்து செய்து காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு ரொக்க உதவித்தொகை வழங்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளது என்று அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். கேள்விக்கோரல் அழைக்கப்படும் போது சில தரப்பினர் மேல்முறையீடுகளை தாக்கல் செய்கின்றார்கள். பின்னர் இந்த விவகாரம் மேல்முறையீட்டு சபைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேல்முறையீடு சபை மற்றும் கேள்வி முதல் குழுவின் முடிவுகளுக்கிடையே வேறுபாடு இருந்தால் இறுதி முடிவுக்கான இந்த விவகாரம் அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டது.
கேள்விகோரல் செயற்பாட்டில் சில முறைகேடுகள் காரணமாக மேல்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டன. சப்பாத்து வாங்க ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிக்கும் ஏழாயிரம் வழங்க அமைச்சரவை ஏற்கனவே முடிவு செய்துள்ளது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சீருடைகள் வாங்குவதற்கான செயல்முறையும் சில சிக்கல்களை எதிர்கொண்டது. இதனால் அது ரத்து செய்யப்பட்டது. சீருடைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை கோடிட்டு காட்ட அமைச்சரவை ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில சிறிய திருத்தங்கள் செய்யப்பட்ட பின்னர் அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சீருடைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய பணத்தொகையும் அடுத்த வாரம் முடிவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமைச்சரின் கூற்றுப்படி காவல்துறையினருக்கு ஒரு புதிய சம்பள அமைப்பை நிறுவுவதற்கான கொள்கைகளை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது. இது சாத்தியமான சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கின்றது. மற்றைய ஆயுதப்படைகளைப் போலவே காவல்துறைக்கு தனிப்பட்ட சம்பள கட்டமைப்பை வடிவமைக்க இப்போது ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது சம்பளம் அரசாங்கத்தின் பொதுவான சம்பள திருத்தங்களுக்கு ஏற்ப காவல்துறையில் சம்பள உயர்வுக்கு செயல்படுத்தப்படுகின்றது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இந்தியாவுக்கு புறப்பட்டார்.
இந்தியாவில் அவர் தங்கியிருக்கும் போது பல இந்திய அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளை சந்திப்பதுடன் தொடர்ச்சியான உத்தியோகபூர்வ நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு வருடம் கடந்த நிலையில் சஜித் பிரேமதாச இந்தியா சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் ஹத்தானி ஆகியோருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
கடத்தொழில் அமைச்சில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து கடத்தொழில் மற்றும் மீன்வளத்துறைகளை நவீனப்படுத்தும் நோக்கில் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, முதலீட்டு விரிவாக்கம் மற்றும் அறிவு பரிமாற்றம் போன்ற துறைகளை வலுப்படுத்த சவுதி அரேபியா முனைந்துள்ளது. சவுதி அரேபியா விஷன் இரண்டாயிரத்து முப்பது தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் மீன் வளர்ப்பு, மீன்வள மேலாண்மை, கடல் ஆராய்ச்சி மற்றும் நீரியல் வள மேம்பாட்டு துறைகளில் பெற்றுள்ள முன்னேற்றத்தை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராட்டியதுடன் இலங்கையும் தனது வளமான கடல் பல்லுயிர் வளங்களையும் மூலோபாயமான இந்திய பெருங்கடல் இருப்பிடத்தையும் பயன்படுத்தி கடல்சார் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுக்க உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இருதரப்பினருக்கு இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல்களில் மீன் வளர்ப்பு மேம்பாடு, நவீன தொழில்நுட்ப பரிமாற்றம், இறால் வளர்ப்பு தொழில்நுட்பங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பு, மீன்வள உயிரியல் பாதுகாப்பு, மேலும் தீவன உற்பத்தி மற்றும் வடிவமைப்பு தொழில்நுட்ப உதவி உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இலங்கையில் கடற்தொழில் மற்றும் நீரியல் துறைகளில் சவுதி முதலீட்டாளர்கள் ஈடுபடுவதற்கான சிறப்பு வாய்ப்புகள் மற்றும் முதலீட்டை ஊக்குவிக்கும் அரசாங்க ஆதரவு நடவடிக்கைகள் குறித்து தூதுவரிடம் இதன்போது விளக்கம் அளித்தார். மேலும் தொழில்நுட்ப மற்றும் கல்வி பரிமாற்றம், கடல்சார் ஆராய்ச்சி ஒத்துழைப்பு, இளம் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கான பயிற்சி வாய்ப்புகள் ஆகியவை பற்றியும் கலந்துரையாடப்பட்டன.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஆப்கானிஸ்தான் இந்துகுஷ் மலைத்தொடர் பகுதியில் இன்று அதிகாலை ஆறு தசம் மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நிலநடுக்கத்தில் இருபது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் முன்னூற்று இருபது பேர் காயமடைந்துள்ளனர். சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் மேலும் உயிரிழப்பு அதிகரிக்க அச்சம் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு தசம் மூன்று ஆக பதிவாக உள்ளதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டில் இந்துகுஷ் மலைத்தொடர் பகுதியில் பல்க மாகாண மசிர் ஐ ஷெரீப் நகரை மையமாக கொண்டு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்த நிலையில் அதிகாலை உறங்கிக் கொண்டிருந்த பலரும் வீடுகளை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த விவரம் இதுவரை வெளியாகவில்லை. கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி ஆப்கானிஸ்தானில் ஆறு தசம் பூஜ்ஜியமாக பதிவான நிலநடுக்கத்தால் இரண்டாயிரத்து இருநூறு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுரவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய டி எம் எஸ் நிர்மல் விக்ரமதாச என்பவரே உயிரிழந்த மாணவனாவார். வவுனியா பல்கலைக்கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் முதலாம் ஆண்டு மாணவன் ஒருவர் கடந்த முப்பத்தோராம் தேதி இரவு ஏற்பட்ட திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் மாணவனின் மரணத்தில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஊடாக இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் என்ற பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் குறித்த சம்பவம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் அற்புதராஜா குறிப்பிட்டுள்ளார்.
புனித பேராயத்தின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாகர் சிறிது நேரத்திற்கு முன்பு இலங்கையை வந்தடைந்துள்ளார்.
நாட்டுக்கு வந்தடைந்த பேராயர் கல்லாகரை வெளியுறவு மற்றும் வெளிநாடு வேலைவாய்ப்புகள் துணை அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா வரவேற்றுள்ளார். இலங்கைக்கு புனித சியோனுக்கும் இடையில் ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு ஐம்பது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பின் பெயரில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒற்றுமை மற்றும் நினைவூட்டலின் அடையாளமாக இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாட்டை சுற்றியுள்ள மத மற்றும் கலாச்சார அடையாளங்களுக்கான வருகைகளும் அவரது பயணத்தில் அடங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசியல் சூழல் மிகவும் வித்தியாசமானது. சமத்துவம் என்ற போர்வையில் தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கான வேலை திட்டங்கள் இடம்பெறுகின்றன என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
கதிரவன் கலைக்கழகத்தில் தலைவர் இன்பராசா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் ஸ்ரீநாத், டாக்டர் ஸ்ரீநாத் மற்றும் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் உள்ளிட்ட மாநகர சபை உறுப்பினர்கள், பிரதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள், பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், போர்வலி சுமந்த மண்ணின் மனதை கவிதைகளால் வெளிப்படுத்தியிருக்கின்றார் கவிஞர் தமிழீழன். எமது தமிழினம் மிக இக்கட்டான மிக மோசமான இன அழிப்பு செயற்பட்ட நிகழ்வை வரலாற்று ஆவணமாக கொண்டு சொல்ல வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. அந்த வகையில் இந்த புத்தகத்தை ஒரு ஆவணப்பதிவாகவே நான் பார்க்கின்றேன். பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் மீதான மனித உரிமை மீறல்களை மறந்து மனித உரிமை மீறல்களுக்கு எதுவித தீர்வும் கிடைக்காத இந்த தருணத்தில் இவ்வாறான புத்தகம் வெளியிடப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. கடந்த காலங்களில் தமிழ் மக்களின் துயரம் எவ்வாறு இருந்தது என்பதை தனது கவிதையிலே வெளிப்படுத்தியிருக்கின்றார். போருக்கு பின்னராக தமிழ் மக்களுக்கு இழக்கப்பட்ட நீதியினை கடந்த கால அரசாங்கங்கள் எதுவும் தரவில்லை. இந்த அரசாங்கமும் தர மறுக்கின்றது. அபிவிருத்தி நல்லிணக்கம் என்ற போர்வையில் தமது அனைத்து விடயங்களும் இளைஞர்கள் மத்தியில் அளிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இவ்வாறான புத்தகங்களூடாக எமது வடுக்களை எமது அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு செல்ல கவிஞர் முற்பட்டிருக்கின்றார். இன்றைய அரசியல் சூழல் மிகவும் வித்தியாசமானது. சமத்துவம் என்ற போர்வையில் தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கான வேலை திட்டங்கள் இடம்பெறுகின்றது. நாம் ஐரோப்பியர்களின் ஆட்சிக்கு முன்னர் நாம் சுதேச ஆட்சியை கொண்டவர்களாக இருந்தோம். ஆனால் வெள்ளையர்களின் ஆட்சிக்கு பின்னர் எமது தேசியம் சிதைக்கப்பட்டது. ஆவணப்படுத்தல் என்பது மிகவும் முக்கியமானது. கடந்த காலங்களில் தமிழர்களின் வரலாறு பாரம்பரியங்களை ஆவணப்படுத்த தவறியுள்ளோம். போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் எமது இன ரீதியான எந்தவித திட்டமிட்ட செயற்பாடுகளும் இன்று வரை கட்டமைக்கப்படவில்லை. இன்று மறைமுகமாக எமது இனத்தின் வரலாறுகள் மறைக்கப்படுவதற்கான மறக்கப்படுவதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. தமிழ் தேசியம் சார்ந்த இவ்வாறான கலை இலக்கியங்களை ஆவணப்படுத்தும் போதுதான் எமது வரலாறுகள் எமது அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லப்படும். பெற்றோர்கள் எமது பிள்ளைகளை தமிழ் தேசியத்தில் ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மகியங்கனையில் போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கந்தேகெட்டிய போலீஸ் நிலையத்தில் காவலில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு கந்தேகெட்டிய பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார்.
கந்தைகெட்டிய போலீஸ் நிலையத்தின் காவலில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு கந்தைகெட்டிய பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார்.
நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இரண்டு பிடியாணைகளின் பெயரில் கைது செய்யப்பட்ட நாற்பத்தாறு வயதுடைய சந்தேக நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த நவரத்ன முதியன் சேலாகே அஜந்த புஷ்பகுமார என்ற நபர் மீகக கியூல பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து மகியங்கனை ஆதார மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்தி திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபரின் மரணம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிரணிகள் ஒன்றிணைவு சாத்தியப்படுமா? சந்தேகம் வெளியிட்டுள்ள சுனில் ஹெந்துனத்தி. காவல்துறைக்கு கிடைக்கப் போகும் பணம். இந்தியா பறந்தார் சஜித் பிரேமதாச. இலங்கை சவுதிக்கிடையில் கடல்சார் ஒத்துழைப்பு கலந்துரையாடல். வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அதிகரிக்கும் உயிரிழப்பு, அச்சத்தில் மக்கள். தமிழர் பகுதியில் பறிபோன பல்கலைக்கழக மாணவனின் உயிர், கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். வத்திகான் வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு வருகை. சமத்துவம் என்ற போர்வையில் தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்காக வேலை திட்டங்கள், ஸ்ரீநாத் எம்பி. போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் மரணம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.